Hi friends, welcome back to our channel Rakshus tips. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் வந்து நடக்குது. இன்றைக்கி இரவு வந்து இது நடக்கிறதுனால நிறைய கர்ப்பிணி பெண்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது சம்மந்தமாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி சூரிய கிரகணம் எந்த டைமில் நடக்குது, கர்ப்பிணி பெண்கள் வந்து ஒரு விஷயத்த பண்ணலாமா கூடாதா அப்படின்னு திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதை தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்ட் லேடிஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து பெரியவங்க இல்லை, அதனால எங்களுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லைக்கா, ஸோ நீங்கள் சொல்லுங்கள், வீடியோவில் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் வந்து நடக்குது. பட் இது வந்து இங்கே, அதாவது இந்தியாவில் தெரியாது. அதனால இங்கே யாருமே வந்து அது பெருசாக நம்ம எடுத்துக்க போகிறது இல்லை. அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, ஆனால் அது இந்தியாவில் தெரியாததுனால நமக்கு இதனால வந்து பெருசாக எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. பட் இருந்தாலும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த சூரிய கிரகணம் நடக்கிற டைம் வந்து பார்த்திங்கன்னா இரவு ஒன்பது பன்னெண்டுலேருந்து மிட் நைட் ரெண்டரை மணி வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் நடக்குது. ஸோ அப்போ கேட்குறீங்க நிறைய பேர் என்ன அப்படின்னா, அக்கா கிரகணம் முடிஞ்ச உடனே வந்து தலைக்கு குளிக்கணும்னு சொல்கிறாங்க, தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது இந்தியாவில் வந்து பெரும்பாலும் இந்த கிரகணத்துக்கு ரொம்ப இது முக்கியத்துவம் கொடுக்கல. ஸோ அதனால் இது இந்த கிரகணத்துக்கு நம்ம தலைக்கு குளிக்கணும், அந்த மாதிரி கிரகணத்துக்கு உண்டான சாஸ்திரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இதே இது இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியுது அப்படின்னா கோயிலெல்லாம் வந்து நட சாத்துவாங்க, வீடெல்லாம் கழுவி விடுவாங்க, இதுக்குன்னு சில வழிமுறைகள் வந்து வச்சுருப்பாங்க. பட் இதுக்கு வந்து அது தேவையில்லை. இன்னொன்று, அப்படியே வந்து இந்த கிரகணத்துக்கு பண்ணணுன்னாலுமே கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்நேரத்துக்கு நைட்லாம் வந்துட்டு தலைக்கு குளிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அந்த நேரத்தில் மிட் நைட்டில் தூக்கத்துக்கு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து தலைக்கு குளிச்சுட்டு ஈரத்தோட இதெல்லாமே வந்து தேவையில்லாத உடல் கஷ்டங்களை தான் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படுத்துமே தவிர இதை வந்து பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து கிரகணத்தை பார்த்து கர்ப்பிணி பெண்கள் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லவே இல்லை, ஈவன் இது இந்தியாவில் தெரிஞ்சாலுமே. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு நீங்களாக வந்து நினச்சிக்கிட்டு அந்த கிரகணம் முடிஞ்ச உடனே அந் அந்த டைமில் மிட் நைட்டில் வந்து குளிக்கிறதோ அந்த மாதிரி தவறான விஷயங்களை பண்ணாதீங்க. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம Rakshus tips சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.